ஏய் ஜானகி, இங்கே வா.
ஏய் என்னடி இது துணி, இஷ்டத்துக்கு துணி போட்டுட்டு வரப்பெல்லாம்.
ஏய் சும்மா துணியை பார்த்துக்கிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காதடி. எதுக்கு வர சொன்ன?
ஏய் நான் சொன்னபடி காசு கொண்டு வந்துட்டேன்டி.
என்ன பதினாலு லட்சமும் கொண்டு வந்துட்டியா?
ஆமாண்டி, வீட்டில் யாருமே இல்லை. அது என்ன ஆச்சரியம்னு தெரியல. வீட்டில் கட்டுக்கட்டா பணம் இருக்குடி. எவ்வளோ எடுத்தாலும் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் யாரும் இல்லாத நேரமே எடுத்துட்டு வந்துருவோன்னு சொல்லி மொத்த பணத்தையும் எடுத்துட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாம எதிர்த்த வீட்டில் அப்புறம் பாயி எல்லாரும் ரெண்டு ரெண்டு லட்சம் தொழில இன்வெஸ்ட் பண்றேன்னு கொடுத்துருக்காங்க. அதான் கொண்டு வந்து கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஹே பரவாயில்லையே ஜானகி. ம்
அதெல்லாம் இருக்கட்டும்டி, முதல்ல அந்த கண்ணாடியை கழட்டுடி, பார்க்க சகிக்கல. ஏற்கனவே மூ மூஞ்சி நாய் நிக்கிற மாதிரி இருக்கும். இதுல இந்த கண்ணாடியை போடவும் கண்ணு எங்க இருக்குன்னு தெரியல, மூக்கு எங்க இருக்குன்னு தெரியல, வாய் எங்க இருக்குன்னு தெரியல.
கொஞ்சம் அழகா இருந்தா உனக்கெல்லாம் பிடிக்காதே. ம் சொல்லு.
ச்சே, ஏய் காரு புதுசா இருக்கு, உன்னோடதாடி?
என்னோடது தாண்டி.
ஏன்டி நீ இங்க அங்க இங்கேன்னு வர சொல்ற? உன் வீட்டை வந்து பார்க்கணும்னு எனக்கு எவ்வளோ ஆசையா இருக்கு. ஆனா நீ ஏன்டி உன் வீட்டுக்கே கூப்பிட மாட்டேங்கிறேனே?
தொழில் வேற, ஃப்ரெண்ட்ஷிப் வேற. ஃப்ரெண்டாக இருந்தால் நான் உன்னை வீட்டுக்கு கூப்பிடுவேன். இப்போ நீ என்னோட பார்ட்னர்டி, அப்படியெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட முடியாது. நீ எவ்வளோ பெரிய ஆளு, இனிமே எவ்வளோ பெரிய ஆளு ஆக போற.
ஆமாண்டி.
சரி சரி, காசை கொடு, மணி ஆகி போச்சு.
இந்தாடி, நாளையிலேருந்து அவங்க எல்லாமே தொழிலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு உன்கிட்ட கேட்டாங்க. நீ என்ன சொல்கிற?
சரிடி, டாக்குமெண்ட்லாம் நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரிடி, டாக்குமெண்ட் படி அவங்கக்கிட்ட சொல்லிடு, காலையில் ஆறு மணிக்கெல்லாம் எனக்கு பணம் வந்தாகணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு அவங்க பணம் அவங்களுக்கே கிடச்சிரும். சரியா?
ம் சரிடி.
அப்புறம் நீயும் இருபது லட்சம் ரூபா கொடுத்துருக்க, நீ எவ்வளோ வேணாலும் பணம் போடு, சாயங்காலம் அவ்வளோ பணத்தை எடுத்துக்க.
ம் சரிடி.
சரி இரு, இதை காரில் வச்சுட்டு நான் உனக்கு டாக்குமெண்ட் எடுத்துட்டு வரேன்.
ம் காரு நல்லா புதுசாக நல்லா ஜம்முன்னு இருக்கு. நம்ம வீட்லேயும் ஒரு காரு இருக்கு, டப்பா காரு. அந்த காரை வச்சுக்கிட்டே தான் எங்கே போகணும் வரணும். முதல்ல காசு வந்தோடனையும் இவ்வளோ பெரிய காரை வாங்கணும். அதில் கொட்ட இடத்துல ஜானகின்னு எழுதணும்.
போயா?
சுச்சோ, அழக்கூடாது, இங்க வாங்க. ஊசியெல்லாம் போட மாட்டேன்.
ஊசி போட மாட்டாங்க, முட்டாய் கொடுக்குறாங்களாமா. வா, அப்புறம் எப்படி காய்ச்சல் நல்லாவும். வா வா வா.
அச்சோ, அழக்கூடாதீங்க, வாங்க. சிச்சோ, எதுக்கு அழறீங்க? அழக்கூடாது சரியா? இங்க யாரும் உங்களை அடிக்க மாட்டோம். அப்புறம் ஏன் அழறீங்க? நீங்க ஊசி போடுவீங்க. ஊசி போடுறமா? இங்க ஊசி எல்லாம் போட மாட்டோமே. இங்க பாரு, இங்க எங்கேயாவது ஊசி இருக்கா? இல்ல, எனக்கு தெரியும். நீங்க குட் பாயா பேட் பாயா? Good boy. Good பாய்லாம் அழ மாட்டாங்க, நீங்க அழறீங்களே, அப்ப குட் பை இல்லன்னு நினைக்கிறேன். இல்ல, நான் குட் பை. ம்ஹும், நீங்க அழகுறீங்கப்பா, அதனால குட் பைலாம் இல்ல. நான் அழல. கண்ணுல இருந்து தண்ணி வருதே. நான் குட் பை. ம்ஹும், நீங்க சிரிக்கவே மாட்டேங்கிறீங்களே. நான் இப்ப குட் பை தான். ஐயோ, அழகா இருக்கீங்க சிரிச்ச உடனேயுமே. எங்க அம்மாவும் இப்படித்தான் சொல்லுவாங்க நான் அழகா இருக்கேன்னு. சிச்சோ, கியூட் தங்கம். என்னங்கம்மா பண்ணுது தம்பிக்கு?
நேற்று ராத்திரியெல்லாம் பையன் ஒரு பொட்டு தூக்கம் இல்லைங்க. காய்ச்ச வேற அனத்தி எடுத்துச்சு, அதான் வந்தோம்.
காய்ச்சல் மட்டும்தான் இருக்கா இல்ல சளி பிடிச்சிருக்கா?
காய்ச்ச மட்டும்தாம்மா.
அப்படியா, சரி, நான் டேப்லெட் மட்டும் எழுதி கொடுக்குறேன் சரிங்களா? உனக்கு மாத்திரை மட்டும் எழுதி தரேன், மாத்திரை குடிச்சுக்கிறியா? மாத்திரை கசக்கும். அப்படியா, சரி, உனக்கு மட்டும் கசக்காத மாத்திரையா நான் எழுதி கொடுக்குறேன், அதை மட்டும் லவக்குன்னு குடிச்சிடணும் சரியா? அப்படியா? ம், ஆமா தங்கம். அங்க பாருங்களே, பின்னாடி என்னமோ இருக்குது. எங்க என்ன இருக்கு? அது குட் பாய்ஸோட கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். உங்க கண்ணுக்கு இந்நேரத்துக்கு தெரிஞ்சிருக்கணுமே. ஆமா ஆமா, என் கண்ணுக்கு தான் நல்லா தெரியுது. என்ன தெரிஞ்சது சொல்லுங்க? தெரியலையே.
அந்த அம்மா அப்படியே ஊசி போட்டாங்க, பையன் கத்தவே இல்லை.
அப்படியா தங்கம், சரி சரி, இந்த மாத்திரையை மட்டும் போடுங்க, காய்ச்சல் உடனே பறந்து போயிடும். அம்மா மாத்திரை எழுதியிருக்கேன், மெடிக்கல்ல வாங்கிக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு டானிக்கும் எழுதியிருக்கேன், அது காய்ச்சல் இருந்தா மட்டும் கொடுங்க.
ஆ சரிங்கம்மா, அப்போ வாரோங்கம்மா.
ம், போயிட்டு வாங்க. அப்புறம் குட்டியோட பேர் என்னன்னே கேட்கலையே. குட்டியோட பேர் என்ன? விஜய். ஐயோ, கியூட்டா இருக்கீங்க விஜய்.
போயிட்டு வரேன் டாக்டர் அம்மான்னு சொல்லிட்டு வா.
போயிட்டு வாரே. ஹாஸ்பிட்டல் வந்தா போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது சரிங்களா? போறேன்னு சொல்லுங்க. மறுபடியும் உடம்பு சரியில்லாம இங்கிட்டு வரக்கூடாது, ஓகே?
வாரோம்மா.
பாய். ம், பாய் தங்கம்.
Excuse me.
சொல்லுங்க சார், நேத்து வந்தீங்க தானே நீங்க?
ஆ ஆமாங்க.
இன்னும் காய்ச்சல் குறையலையா?
ஏம்மா என்னம்மா ஊசி போடுறீங்க?
காய்ச்சலே குறையலம்மா, இருக்க இருக்க அதிகமாகிட்டு தான் போகுது. நேற்று ராத்திரியெல்லாம் புள்ள தூங்கவே இல்லை.
அம்மா, இப்போ வர ஃபீவர்ஸ்லாம் நம்ம சொல்ற மாதிரியேம்மா இருக்குது.
அதான் அப்போ சார் வந்து காய்ச்சல் குறையுதான்னு பாருங்க, அப்படி இல்லைன்னா அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதான் சார் அட்மிட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம்.
ஓகே சார். சார், இப்போ டாக்டர் ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்காங்க. இப்போ நியூ டாக்டர் தான் வந்திருக்காங்க. அஹ், அவங்க இப்போ உள்ள பேஷண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் உங்களை உள்ள அனு- அனுப்புறேன்.
ஏம்மா நேற்று வந்தவங்க தானம்மா நாங்கள், இப்போயும் உள்ள அனுப்புறது?
ஆ, உள்ள பேஷண்ட் இருக்காங்கம்மா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, இப்போ உள்ள அனுப்பிடுறேன்.
சரி வாங்க போய் உட்காருவோம். எம்மாடி வாமா உட்காருவ.
டா பத்திரகாளி, பத்திரகாளி,
ஏலம் போட்டுக்கிட்டே வாங்க.
டா கேட்டல அரிசி அது இதுன்னு லொட்டு லொசுக்கு இல்ல இல்ல இல்லன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க.
ஆத்தி, என்ன ஒரு ஆச்சரியம், நீங்களா இம்புட்டியும் வாங்கிட்டு வந்தீங்க?
ஏன் ஊர்ல உள்ள உனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பான்னு நினைச்சிட்டு இருக்கியோ?
இல்ல, நான் நினைச்சேன் ஒரு அஞ்சு கிலோ அரிசியை தான் வாங்கிட்டு வருவீங்கன்னு. பார்த்தா ஒரு மூட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, மல்லிகை ஜாமான் இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
யாரு இந்த இது அந்த இதெல்லாம் என்கிட்ட கேட்காத. இனிமே எல்லாம் வரும். சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்னு என் உசுர எடுக்க கூடாது வீட்டுல உட்காந்துக்கிட்டு.
நீங்க வாங்கி போட்டா நான் எதுக்கு உங்க உசுர் எடுக்கிறேன்?
டா எல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துக்க. அப்புறமேட்டுக்கு ஏதாவது தேவைன்னா கேளு, வாங்கிட்டு வந்து தொலைறேன்.
ம், என்னமோ இந்த வீட்டில் நான் மட்டும் திங்கிற மாதிரி சொல்றீங்க, நீங்களும் தான் திங்கிறீங்க.
இந்த இதுக்கு மட்டும் ஒன்னும் குறைச்சல் இல்ல. சரி, மகா வளகாப்புக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேளு. துணி எடுக்கிறது என்ன ஏதுன்னு சொல்லு, எல்லாம் எடுத்துருவோம்.
என்னங்க நீங்களா சொல்றீங்க?
ஆமா, நான் தான் சொல்றேன். வளகாப்புக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு இல்ல, என்ன பண்ணணும் ஏது வாங்கணும் எல்லாத்தையும் சொல்லு, எல்லாத்தையும் வாங்கிடுறேன்.
என்ன ஒரு ஆச்சரியமா இருக்கு. எங்க செலவாகுங்க?
நீயா செலவு பண்ற? நான் தானே செலவு பண்றேன். எல்லாத்துக்கும் துணி எடுத்துருவோம்.
ஏங்க அவளே அந்த கல்யாண சிலையவே வளகாப்புக்கு கட்டிக்கிறேன்னு சொன்னா நான் எல்லாத்துக்கும் எடுக்கணும், ஊர்பட்ட செலவாகுங்க.
அத பத்தி உனக்கு கவலை வேணாம், எல்லாமே நான் பண்றேன். சரியா? என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் மட்டும் நீ சொல்லு. நகை எடுக்கணுமா இல்ல வேற ஏதாவது செலவா, எல்லாத்தையும் சொல்லு, எல்லாத்தையும் முடிச்சு போடுறேன்.
ம், என்ன ஒரு ஆச்சரியம், இந்த ஆளு இப்படி சொல்லிட்டு போறான், எல்லாத்தையும் வாங்கிடலாம் வச்சிடலான்னு. ம், ஒருவேளை எங்கிட்டும் லாட்ரி கீட்ரி அடிச்சிருச்சா, இல்லை புதையல் எதுவும் கிடஞ்சிருச்சா, இல்லை எங்கிட்டும் கொள்ளை அடிச்சிட்டு வருவாரா? பத்து ரூபா நம்ம வீட்டுக்கு கடுகுக்கு கேட்டாலே அந்த அழுகு அழுவாரு. ஊருக்கே குடும்பத்துக்கே துணி எடுக்கிறேன்றது, நகை போடுறேன்றது. ம், ஆத்தாடி ஆத்தா, இது நம்ப முடியாத ஒரு ஆச்சரியமா இருக்கே.
Okay doctor.
ஆ அந்த அனுப்புறேன் டாக்டர். நீங்க இப்போ உள்ள போகலாம்.
எம்மாடி சீதா எந்திரி, வா உள்ள போவோம்.
Excuse me doctor.
உள்ள வாங்க.
உள்ள போ, ஏன் இங்கே நிக்கிற?
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா. கதிர் பொண்டாட்டி தானே?
ஆ ஆமாங்கம்மா.
ஓ நீ டாக்டராமா?
ஆ ஆமாங்கம்மா.
இதுக்கு முன்னாடி இங்க ஒரு சொட்டத்தல டாக்டர் இருந்தாரே, அவர் எங்க காணோம்?
அவர் ஆப்ரேஷன் தியேட்டர்ல இருக்காரு. இப்போ நானும் இங்கே தான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ஓ சரிம்மா சரிம்மா. கதிர் தம்பி எங்க?
அவர் ஆர்மி கிளம்பிட்டாங்க.
ஓ சரிம்மா சரிம்மா. பையன் அங்க வேலை, நீ இங்க வேலை. சரி சரி சரி.
என்னம்மா என்ன பிரச்சனை?
நீ உக்காருமா, டாக்டர் நீ எதுக்கு நின்றுக்கிட்டு இருக்க, உட்காரு.
சொல்லுங்கம்மா என்ன பிரச்சனை?
எம்மாடி இது என் மருமவ, உனக்கு தெரியும் சொல்லியிருப்பாங்க.
ம் தெரியுமா. இவங்கள தெரியாம இருக்குமா?
முந்தா நேத்துலேருந்து காய்ச்சலுமா. நேற்று டாக்டர்கிட்ட வந்துட்டு ஊசி போட்டு மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு போனோம். அது ஒன்றும் சரிப்பட்டு வரலை. மறுபடியும் இப்போ காய்ச்சல் அதிகமாயிருச்சு. டாக்டர் சொன்னார் கொஞ்சம் காய்ச்சல் எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்த மாத்திரையிலே சரியாகும், அப்படி இல்லைன்னா வந்து அட்மிட் பண்ணுங்கன்னு சொன்னார். அதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
சரி சீதா, இங்க வந்து உட்காருங்க வாங்க. இருக்கட்டும். அட உடம்பு சரியில்லை உங்களுக்கு, இங்க வந்து உட்காருங்க, இங்க வாங்க. ரொம்ப ஃபீவர் அதிகமாக தான் இருக்கு, கண்ணெல்லாம் ரொம்ப ரெட்டிஷாக இருக்கே. ராத்திரி தூங்குனீங்களா இல்லையா?
இல்லைங்க, ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை. புரண்டு புரண்டு படுத்தா மாத்திரை கொடுத்தும் பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகல.
ஓ அப்படியா? இது நார்மல் ஃபீவர் மாதிரி தெரியல. நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டீங்களா நேற்று?
இல்லை, அதெல்லாம் எதுவும் பண்ணலை.
சரி, அந்த ரிப்போர்ட் கொடுங்க, நான் அதில் வந்து பிளட் டெஸ்ட் எழுதுங்கன்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்குறேன். நீங்கள் டெஸ்ட் பார்த்துட்டு அதில் வைரல் ஃபீவர் மாதிரி ஏதாவது இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா?
எம்மாடி மருமவ ரொம்ப துவண்டு போயிட்டாமா, கொஞ்சம் பார்த்து நல்லது பண்ணி விடுமா. பாவம் புள்ள தூ நல்லா இருப்பா, இன்னைக்கு என்னவோ தெரியல இப்படி இருக்கிறாமா.
இங்கே பாருங்க சீதா, உடம்புல இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நமக்கு வாய் விட்டு சிரிக்க முடியாது தான். இருந்தாலும் வாய் விட்டு சிரிச்சாலே பாதி பிரச்சனை நம்மளை விட்டு போயிடும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு நீங்கள் படிச்சிருக்கீங்க தானே? சரி, அவங்களுக்கு இப்போ ரொம்ப உடம்பு முடியலன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நான் பெட்டில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நான் குளுக்கோஸ் போட்டு விட்டுறேன். அதுக்கப்புறம் கூட பிளட் டெஸ்ட் வந்து நர்ஸ் எடுக்க சொல்லிடுறேன். ஓகேங்களா?
ம் சரிங்க.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுறீங்களா?
ஏம்மா என்னம்மா?
இல்லை, ஒரு டூ மினிட்ஸ் தான், வெளியே வெயிட் பண்ணுங்க. சீதா, சீதா, இங்கே பாருங்க. உங்களுக்கு என் மேலேயும் கதிர் மேலேயும் கோவம் இருக்கு, அது எனக்கு தெரியும்.
எனக்கு யார் மேலேயும் எந்த கோபமும் இல்லை. இல்லை சீதா, உங்களுக்கு பிடிக்காதுன்னு தெரியும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. என்றைக்குமே வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. கிடைச்ச வாழ்க்கையே நமக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சுக்கணும். அப்பதான் அந்த வாழ்க்கையில நமக்கு சந்தோஷன்றது கிடைக்கும். கதிர் உங்கள் வாழ்க்கையை பற்றி எல்லாமே என்கிட்ட சொன்னார். உங்ககிட்ட நானே பேசணும்னு நினச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் என்கிட்ட பேச மாட்டீங்கன்ற தயக்கத்தில் தான் நான் இத்தனை நாள் வரைக்கும் எதுவும் பேசலை. உங்களுக்கு எல்லாமே இருக்குது. கடவுள் எல்லாமே அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்கள் அதை எல்லாமே உதறிட்டு தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி ஏதாவது ஒரு துரும்பையாவது சின்னதாக செஞ்சு பாருங்க. அதில் இருக்க சந்தோஷம் வேற எதுலேயுமே கிடைக்காது. கதிருக்கு எதுவுமே இல்லைதான், எனக்கும் எதுவுமே இல்லைதான். இருந்தாலும் எந்த நம்பிக்கையில நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம்? எங்களால் முடியுன்ற ஒரே நம்பிக்கையில தானே. உங்களுக்கு எல்லாமே இருக்கு. அம்மா மாதிரி அத்தை, கணவன் உங்களை குழந்தை மாதிரி தாங்குறாரு. இதுக்கு மேல ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்க? கல்யாணம் புதுசுல எல்லா பெண்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்க தான் செய்யுது. ஏன் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, வைக்க மாட்டேங்கிறாங்கன்னு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அதுக்கப்புறம் காலம் முழுக்க அந்த குடும்பமே உங்களுக்காக விட்டு கொடுத்து போகும். சரியா? ஒரு நல்ல வாழ்க்கையை இழந்துட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? இதை நீங்கள் கேட்கணும்னு நினச்சா கேட்கலாம், இல்லையா உங்களுடைய விருப்பம். நான் போகிறேன். ம் சரி. சீதா சந்தோஷமாக இருந்தாலே கதிரும் மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருப்பார். நம்மளால தான் சீதா வாழ்க்கையே போயிடுச்சுன்னு அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கு. இவ மட்டும் தன்னோட கணவனோடையும் குடும்பத்தோடையும் சந்தோஷமா வாழ்ந்தா அந்த பிரச்சனையும் கதிருக்கு இருக்காது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் அனுஷ்யா மற்றும் ஹாய் யக்ஷிதா, சம்யுக்தா. நீங்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட.